எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். அடிமை பெண் பட விழா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் மதுரை சிந்தாமணி டாக்கீஸில் நடைபெற்றது. அப்பொழுதுதான் முதல் முறையாக எம்ஜிஆர் தொப்பி அணிந்து கொண்டு பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அதற்கு பின் தொப்பி நிரந்தரமாகிவிட்டது. விழா நடைபெறும் இடத்திற்கு எம்ஜிஆர் வருவதை பார்க்க மதுரையில் அவர் தங்கியிருந்த பாண்டியன் ஹோட்டலில் இருந்து சிந்தாமணி டாக்கீஸ் வரை ரோட்டின் இருபுறமும் மக்கள் திரண்டிருந்தனர். இதற்கு முன் தியேட்டர்களில் நடைபெறும் நூறாவது நாள் பட விழாவில் கலந்து கொள்ள வரும் நடிகர் நடிகைகள் யாரும் பார்க்க முடியாதபடி கருப்பு கண்ணாடி ஏற்றிய காரில்தான் வருவார்கள். தியேட்டரில் உள்ளவர்கள் மட்டுமே பார்க்க முடியும். ஆனால் எம்ஜிஆர் தான் தேர்தல் பிரச்சாரத்திற்கு பயன்படுத்தும் திறந்த வேனில் ஜெயலலிதா, பண்டரிபாய் ஆகியோருடன் நின்று கொண்டே வந்தார். வழிநெடுக்க மக்கள் சந்தோஷத்துடன் பார்த்து கையசைத்து மகிழ்ந்தனர். போலீஸ் ஜீப் முன்னும் பின்னும் பாதுகாப்பாக வந்தது. தியேட்டருக்கு வந்து இறங்கிய எம்ஜிஆரை தொப்பி கண்ணாடியுடன் புது கெட்டப்பில் பார்த்த ரசிகர்கள் மகிழ்ச்சியில் போட்ட கரகோஷம் அந்த ஏரியாவையே அதிர வைத்தது. மதிய காட்சி இடைவேளையில் வழக்கம் போல் ஷீல்டு கொடுத்தல், வாழ்த்துரை என்று முடிந்த பின் தியேட்டர் அலுவலகத்தில் அமர்ந்து அங்கு உள்ள ஊழியர்கள் மற்றும் பார்வையாளர்களை சந்தித்து பேசினார். அங்கு காவலுக்கு நின்றிருந்த போலீஸ் கான்ஸ்டபிளை தன் அருகே அழைத்து அவருடைய பணி மற்றும் குடும்ப சூழ்நிலையை கேட்டறிந்தார். அமைதியாக மிக கேஷுவலாக பழகிய எம்ஜிஆரை அனைவரும் பிரமிப்புடன் பார்த்து கொண்டிருந்த போது ஒரு சிறுவன் எம்ஜிஆரிடம் ஆட்டோகிராஃப் கேட்டான். அவனது படிப்பு விவரங்களை கேட்டு வாழ்த்தி ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்தார் எம்ஜிஆர். மதிய காட்சி முடிந்து மாலை காட்சியில் மீண்டும் மேடையில் தோன்ற வேண்டும். அந்த இடைப்பட்ட நேரத்தில் இதுவெல்லாம் நடந்து கொண்டிருந்தது. எம்ஜிஆருடன் வந்திருந்த ஜெயலலிதா, பண்டரிபாய் ஆகியோர் யாரிடமும் பேசாமல் அமைதியாக அமர்ந்திருந்தனர். தலை நிறைய முடியுடன் வெள்ளை நிறத்தில் ஃபுல் ஷூட் அணிந்திருந்த சோ எம்ஜிஆர் அருகில் அமர்ந்து அவருடன் ஜாலியாக பேசிக்கொண்டே இருந்தார். இரண்டு காட்சிகளும் முடிந்த பின் மற்ற நடிகர் நடிகைகள் அனைவரையும் பத்திரமாக வெளியே காருக்கு அழைத்துச் சென்ற எம்ஜிஆரை பார்க்கும்போது கட்டுக்கோப்பான ஒரு குடும்ப தலைவர் போன்ற உணர்வு தோன்றியது. எந்த பந்தாவும் இல்லாமல் இவ்வளவு எளிமையாக பழகுகிறாரே என்ற புகழ்ந்தவாறே அங்கிருந்தவர்கள் மகிழ்ச்சியுடன் சென்று கொண்டிருந்தனர். தன்னை எம்ஜிஆர் அழைத்து சிறிது நேரம் பேசியதை அந்த போலீஸ்காரர் ஜனாதிபதி விருது கிடைத்ததை விட அதிக சந்தோஷமாக மற்றவரிடம் பெருமையாக கூறிக்கொண்டிருந்தார்.